வணக்கம்.
வணக்கம்.
உங்களை இந்த நேரத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையிலே நேற்றைய நாளிலே நடந்து முடிந்த உள்ளூராட்சி தேர்தலிலே நீங்கள் சுயேட்சை குழுவுடன் களமிறங்கி இருக்கிறீர்கள். ஊசி கட்சியுடன் சுயேட்சை குழுவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதனுடன் களமிறங்கி இருக்கிறீர்கள். அந்த வகையிலே உங்களுடைய இந்த பூநகரி பிரதேச மக்கள் உங்களுக்கு என்னவெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள்? எவ்வளவு கஷ்டமான நிலையிலே இந்த தேர்தலை நீங்கள் கடந்திருக்கிறீர்கள். இது முதல் தடவையான முதல் முதல் தரமான ஒரு தேர்தலாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே நீங்கள் பட்ட கஷ்டங்களை இந்த நேரத்தில் எங்களுக்கு கூற முடியுமா?
ஆம், என்னென்று சொன்னால் நாங்கள் முதல் முதல் இந்த முறை இந்த முறை தான் ஆட்சிக்கென்று எங்களை தெரிவு செய்து விட்டிருக்கிறார்கள். நாங்கள் முதல் முதல் சரியான கஷ்டப்பட்டிருக்கிறோம் இந்த தேர்தலை கொண்டு செல்றதுக்கு. அப்போ அந்த வகையில் எங்களுக்கு அனைத்து மக்களும் சொன்ன வாக்குறுதி உங்களோடு தான் பயணிப்போம், உங்களோடு தான் இருப்போம் என்றதையும் எல்லாரும் கூறிக்கொண்டார்கள். நாங்களும் நோட்டீஸுகள் எல்லா இடம் தங்கி பிரச்சாரம் செய்யும் போது அப்படித்தான் சொன்னார்கள். ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு சீட்டை தான் எங்களுக்கு கிடைத்துள்ளது. அதை நாங்கள் ஒரு பெரிய வெற்றியாக தான் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் முதல் முதல் களமிறங்கி இருக்கிறோம். அதாவது குறுகிய காலத்தில் ஒரு முப்பது நாளுக்குள்ளதான் எங்களோட இது இந்த ஒரு பணியை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். முப்பது வருஷம் இல்லை, முப்பது நாளுக்குள்ளதான் இந்த பணியை துவங்கி இருக்கிறோம். அப்ப சில கட்சிகள் முப்பது வருஷமா இருந்த கட்சியும் ஒரு ஓட்டு தான் ஒரு வாக்கு தான் எடுத்தும் இருக்கிறோம். அதுல இப்ப நாங்கள் இப்ப முப்பது நாள் செய்து ஒரு ஓட்டு எடுத்திருக்கின்றது எங்களுக்கு ஒரு அது வெற்றியாக தான் எங்களுக்கு பார்க்க இருக்கிறது. ஆனா இதை செய்த மக்களுக்கு நான் நன்றியை கூறிக்கொள்கிறேன். இந்த வலயத்தில் எங்கட பூநகரி பிரதேச மக்களுக்கு நான் இதை நன்றியை தான் தெரிவிக்கின்றேன். நாங்கள் எந்த காலம் சென்றாலும் உங்கள் ஓட்டை நம்பித்தான் இதில் இறங்கி வேலை செய்திருக்கின்றோம். மக்கள் வாக்குறுதியை நாங்கள் கட்டாயமா என்ன தேவை என்றாலும் அர்ச்சனா டாக்டர் அவருடன் கதைச்சு இதுக்கு என்ன தீர்வு செய்யணுமோ, மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ ஐயாவுடன் கதைச்சு நாங்கள் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கின்றோம்.
நீங்கள் இந்த இது முதல் தடவை தான் அந்த உள்ளூராட்சி தேர்தலில் இறங்கி இருக்கிறீர்கள்.
ஆம்,
அந்த வகையிலே நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதனுடைய கட்சியிலே இணைந்து செயல்படுகிறீர்கள்.
ஆமாம்.
அந்த கட்சியிலே செயல்படுவதற்கு சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
ஆஹ் அவற்றை ஒரு நல்ல ஒரு வழிகாட்டல், நல்லொரு அவற்றை நல்ல ஒரு நடத்தை இனத்தை கண்டு தான் நாங்கள் அவரோடு இதை பயணிக்க துவங்கி இருக்கின்றோம். அவரும் இப்போ குறுகிய காலமாக தான் இதை பயணித்து கொண்டு வார, நீண்ட காலம் இல்லாமல் இப்போ ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதத்துக்குள்ளதான் அவரும் இந்த பயணத்தை துவங்கி இருக்கிறார். அந்த வெற்றியின் காரணமாக அவர் தன் ஒரு சுழற்சி முறையில சாவச்சேரிய தன் தனியாக ஒரு ஆளாக நின்று வென்று இன்றைய பாராளுமன்றத்தில் மக்களுக்காண்டி எங்கட சக வடமாகாண முழு மக்களுக்காண்டி முற்று முழுதாக தன்னை அர்ப்பணித்து அதை கதைச்சு கொண்டு இருக்கிறது எல்லா மக்களுக்கும் இதை தெரியும்.
ஆனால் எங்களை மக்கள் எங்களுக்கு வாக்கு போடுறோன்னு சொன்ன மக்கள் வாக்கு போடலை என்றால் கூட நாங்களாவே கோவிக்க போகிறதும் இல்லை, இல்லை அவைக்கு செய்யக்கூடிய உதவியில செய்ய போகிறதும் இல்லை. க எல்லாமே டாக்டர் சொல்லியிருக்கார், தான் செய்வேன் என்று தான் சொல்லியிருக்கார். அவ்வாறு பட்சம் பார்க்க மாட்டோம். மாகாணதாக இந்த முறை தேர்தலில் வென்றாலும் இனி இனி வருங்காலத்தில் நாங்கள் வெல்லுவோம் என்றதை நிச்சயமாக இருக்கின்றோம்.
அடுத்த கட்டமாக நாங்கள் வடமாகாண சபை தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். அந்த வடமாகாண சபை தேர்தலிலுமே நீங்கள் களமிறங்க இருப்பீர்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த வகையிலே எங்களோட உங்களை நம்பி உங்களை நம்பி உங்களுடைய கட்சியை நம்பி வாக்குகளை செலுத்திய மக்களுக்கு என்ன தீர்வை எல்லாம் நீங்கள் எடுத்துக் கொடுப்பீர்கள்?
இது ராமநாதன் ஐயா தான் அந்த முடிவை எடுக்க வேண்டும். வேண்டாம், நான் இப்போதான் சொல்லி இதுக்குள்ள வந்து
இல்லை, இப்ப நான் கேட்கறது என்னன்னு சொன்னா, ராமநா கௌரவ அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை தவிர உங்களுடைய பிரதேசத்தில் என்னென்ன குறைபாடுகள் இருக்கிறது என்று சொல்லி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது நீங்கள் சுயேட்சை குழு தலைவர் என்ற ரீதியில் உங்களை நாங்கள் கேட்கிறோம், உங்களுடைய குறை நிறைகளை நீங்கள் எப்படியெல்லாம் சீர் செய்ய போகிறீர்கள்?
அதாவது நாங்கள் இந்த பாரா இந்த கட்சி தெரிவில் வந்து இப்போ நாங்கள் ஒரு ஓட்டு எடுத்தபடியாக கூடிய பங்கும் எங்களை எங்கள் நாங்கள் கதைக்க முடியாத ஒரு சூழ்நிலை எங்களுக்கு இருக்குது. ஒரு அஞ்சு சீட்டு எடுத்திருந்தால் நாங்கள் சவால் பண்ணி கதைப்போம். ஆனால் அப்படி இருந்தாலும் நாங்கள் விட்டு கொடுக்க போகிறது இல்லை. எங்கள் மக்களுக்கு எங்களை எங்களை மக்களுக்கு என்னென்ன தேவையோ, இங்கே பள்ளிக்கூடம் ஒரு துறைமுகம் கட்டாயமாக தேவை என்ற ஒரு பிரச்சனை இருக்குது. அதை நாங்கள் கட்டாயமாக செஞ்சு கொடுக்குறோம் என்று தான் சொல்லி இருக்கிறோம். யார் எப்படி கதைச்சாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களை எங்களை அதாவது பூநகரி என்றால் பூநகரிக்கு ஒரு துறைமுகம் வந்தே ஆகணும், அதையும் நாங்கள் கட்டமைக்கிறது இருக்கிறோம். அதே மாதிரி விவசாயத்தில் இப்போ காணி பிரச்சனைகள் எல்லாம் கணக்காக இருக்குது. உறுதிகள் கொடுக்கல, பூமி கொடுக்கல என்ற பிரச்சனை எல்லாம் நாங்கள் அதையெல்லாம் செய்து ஐயா கொண்டு எவ்வளோ தூரம் அதை நீக்கி கொடுக்கலுமோ மக்களுக்கு அதை வழங்கி கொடுக்கறது நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம்.
எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அவருடைய வழிநடத்தல தான் இந்த நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையிலே நீங்கள் மக்களுடைய நேரடியாக சென்று மக்களுடைய குறை நிறைகளை ஆராய்ந்து, அப்படி ஆராய்ந்து கள நிலவரங்களை எந்த இடத்துக்கு தெருவிளக்கு போட வேணும், எந்த விளக்குக்கு மதவு போடணும், அப்படியான ஆராய்ச்சிகளை இதுவரையும் செய்தீர்களா? அல்லது இனி செய்ய இருக்கிறீர்களா? அல்லது பாராளுமன்ற அதாவது உள்ளூராட்சி சபை அமர்வின் பின் தான் இப்படியான வேலை திட்டங்களை கொண்டு செல்ல போறீர்களா?
இல்லை, நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். எங்களோட மின் விளக்குகள் எங்களோட கரை கரை சைட்டில் வந்து ஒளி விளக்குகள் சரியான குறைவு. மற்றது எங்களோட காட்டு பிரதேசம் எல்லாம் அங்கங்கே எப்பயோ இருந்திருந்து ஒரு அஞ்சு ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டருக்கு தான் ஒரு மின் விளக்கு போட்டிருக்கிறோம். இதை நாங்கள் முதலே அறிவிச்சிருக்கிறோம், முதல் இருந்த இதற்கு அறிவிச்சிருக்கோம். ஆனால் அதெல்லாம் நடைபெறையில்லை. ஆனால் எங்களை இதில் நாங்கள் அதை எப்படியாவது கதைச்சு எங்களை மக்களுக்கு என்னென்ன தேவை என்றது அதை செய்கிறன்ற மோ நோக்கத்தோடு தான் நாங்கள் இதை பயணித்து கொண்டிருக்கிறோம். மக்களுக்காண்டி தான் குரல் கொடுக்க இருக்கிறோம் ஒழிய அநீதியை அழித்து எங்களை மக்களுக்காண்டி குரல் கொடுப்போம்ன்றதை எந்த மாற்றமும் இல்லை.
இது ஒரு முக்கியமான கேள்வி கூட. உங்களுக்கு தெ உங்களுக்கு தெரியும், வடிவாக தெரியும், பூநகரி பிரதேசத்திலே ஊசி முதல் தரமாக கால் பதித்திருக்கிறது.
ஆமாம்,
ஊசியை நம்பி, உங்களை நம்பி, ஊசியை நம்பி, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை நம்பி உங்களுடன் கூட்டு சேர்ந்து ஒரு அணியாக உங்களுடைய சக வேட்பாளர்கள் பயணித்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இங்கே வெயிலான பிரதேசம், சூடு, அந்த இடத்துல அன்றைக்கு நாங்களும் பார்க்கும்போது இல்லை மழை நேரத்துல கூடி இந்த தீவிரமான பரப்புரைகள் இறங்கியிருந்தாங்க. அவர்களுக்கு என்ன சொல்ல இருக்கிறீர்கள்?
ஆனால் நான் அவருக்கு எல்லா எல்லா வேட்பாளர்மாரும் எங்களுக்கு கல அதாவது குறுகிய காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் பிறப்புறது தான் நாங்கள் அதை முற்று முழுதாக எல்லா இடமும் நாச்சிக்குடா, வலப்பாடு, வேரவில், கிராஞ்சி, இஞ்சால பொன்னாவெளி, மற்றது கவதாரி முனை, இந்த சி நாகந்துறை, அதெல்லாம் சொன்ன மாதிரி சரியான வைக்கக்கூடிய இடங்கள். மற்றது எங்களுக்கு பிரதேசம் வந்து அஞ்சு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ஆன பிரதேசம் இல்லை, இருபது கிலோமீட்டருக்கு அங்கால போய் நாங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டிய கடமைக்கு உள்ளாயிருந்தோம். அந்த நேரத்தில் நாங்கள் எங்களை எங்களுக்காக தோள் கொடுத்து எங்களோட நின்ற அனைத்து வேட்பாளருக்கு நான் இதை நன்றியை கூற கடமைப்பட்டுள்ளேன்.
குறிப்பாக சொல்ல போனால் பூநகரி பிரதேசத்திலே தான் மகளிர் படையணி கூடுதலாக இருந்தது.
ஆமாம்,
அந்த வகையிலே நாங்கள் பார்க்கிற பட்சத்திலே அதாவது ஆம்பளைகள் எங்களுடைய படியல் வந்து செய்கிறதை விட கொஞ்சம் கூடுதலாக உத்வேகத்துடன் செய்கிறதாக தோணிட்டது. அந்த வகையிலே அவர்களுக்கு நீங்கள் மேலதிகமாக என்ன கூற விரும்புகிறீர்கள்?
கட்டாயமாக அவைகளை நாங்கள் ஒரு கௌரவிக்க வேண்டிய ஒரு நிலப்பாட்டில் உள்ளோம். ஒரு பெண் தனமத்துவங்களை வந்து நாங்கள் கட்டாயமாக அவையை முன் முன்னிறுத்தி ஒரு வேலை வாய்ப்பு களத்திலையும் கொண்டு விட்டு அவைகளை நாங்கள் எந்தெந்த பகுதியில் அவை எங்கெங்கே செய்யணுமோ, அவை அவையோட கடமைகளை நாங்கள் எந்தெந்த வளத்தில் செய்யணுமோ, மற்ற எந்தெந்த வேட்பாளர் அவை எங்களுக்கு கட்சியாக வந்து சேர்ந்தினமோ அந்தந்த ஊரில் அவை ஒரு கௌரவப்படுத்துறதான் எங்களுக்கு சிறந்த வழி என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
நீங்கள் இப்போ பிரதேச சபைக்குள் உள்ளே போ போனால் போக வேண்டிய சந்தர்ப்பங்கள் வருமாயின் நீங்கள் எங்களுடைய யுத்தகால ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு யுத்தம் மௌனிக்கப்பட்டதுக்கு பின்னர் வாழ்வாதாரம் இன்றி தவிக்கும் எங்களுடைய விதவை பெண்கள் அல்லது எங்களுடைய மாவீரர்களுடைய மனைவிமார் அல்லது மாவுடைய பிள்ளைகள், மாவுடைய அம்மா அவர்களுக்கு ஒரு ஒரு நல்ல திட்டத்தை வைத்திருக்கிறீர்களா?
ஆ என்னென்னு சொன்னால் இப்போ எங்களோட ஐயாண்ட வழிகா வழிகாட்டலுக்கு மேலாக அவர் என்ன சொல்லியிருக்கிறார், எங்களுக்கு எங்கே கஷ்டம் உள்ள இருக்கோ அங்கு நான் நிற்பேன், மக்களுக்கு எந்த துயரம் இருந்தால் அந்த இடத்தில் நான் அங்கே நிற்பேன் என்றதை அவர் ஆணித்தரமாக முடிவாயிருக்கிறார். அந்த வகையில் உண்மையில மர்மப்பட்ட குடும்பம், அதாவது எங்களோட போராட போராட்டத்தில் கணவனை இழந்தவர், இல்லாட்டி கணவன் மனைவியை இழந்தவர், அதுக்குரிய பிள்ளைகள், அப்படி ஏதாவது இருக்கிற குடும்பத்தை நாங்கள் முன்முறமாக கவனிக்கிறோன்றது எங்களோட தலைவர் அதை சொல்லி செய்வார், கட்டாயம் அதை செய்வார்.
இப்ப தற்போது உங்களுடன் உங்களுடைய தலைவர் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையில நீங்கள் இந்த நேரத்திலே உங்களுடைய தலைவருக்கு என்ன கூற விரும்புகிறீர்கள்?
நான் இப்போ தலைவருக்கு ஒன்று ஒன்றே சொல்ல கூற விரும்புகின்றேன். தலைவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் நாங்கள் இந்த உலகத்தை எங்களுக்கு தெரியாது,
அரசியல் என்ற உலகம்
அரசியல் என்ற உலகம் எங்களுக்கு தெரியாது. எங்களை பயணிக்க இந்த உலகத்துல பயணிங்கோன்னு சொல்லி எங்களை விட்டிருக்கிறார். அந்த வகையில அவருக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கணும்.
பெரிய ஒரு வேலை, ஒரு இதை பெரிய ஒரு பாதையை காட்டியிருக்கிறார்.
பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு கௌரவ பாதையை காட்டிக்கிறார், ஒரு கௌரவமான ஒரு இதை தந்திருக்கிறார். அந்த கௌரவத்தை கலங்கப்படுத்தாமல் நாங்களும் அவருக்கு பின் பணி செய்ய கடமைப்பட்டுள்ளோம்.
ஆஹ் இறுதியான கேள்வி, இவ்வளவு நேரமுமாக எங்களுடன் உங்களுடைய இந்த பிஸி ஷெடியூல்லையும் எங்களுடன் இந்த செவ்வியை தந்ததற்காக நாங்கள் ஒரு மீது நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ச்சியாக இன்னும் ஒரு விசேட செவ்வியில் சந்திக்கும் வரை உங்களை என்னிடம் இதை விட விடைபெறும் நான் உங்கள் ஆர் கே ரெஜி. நன்றி.
நன்றி.